நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயத்திற்கும் பின்னாடி பின்புலமாக ஒரு உயிரோட்டம் இருக்க வேண்டும். உயிரோட்டத்திற்குள்ள ஒரு ஆட்டம் இருக்க வேண்டும். அந்த ஆட்டம் தான் நம்மளுடைய மிகப்பெரிய சக்தி முத்திரை. கிடையாது. இப்போ வந்து அந்த அந்த ஹேண்ட் சக்கரா, இந்த இடத்துல ஒரு சக்கரா இருக்கும். அப்போ குதியை தூக்கி இங்கே வைக்கிறீங்க, அப்படியே பிடிச்சிக்கிறீங்க, இந்த கை நீட்டி இருக்கு, அவ்வளோதான். இது கன் சுடுற மாதிரி கரெக்டாக அந்த இப்படி வச்சுக்கோங்க. இப்போ அந்த புள்ளியை பாருங்க. ஸோ இது ஒரு அழகான பகுபத முத்திரையாகும். இந்த முத்திரை வெளியில் யாருக்கும் தெரியறது கிடையாது. ஸோ அதனால தான் ஓலைச்சுவடியில் இருக்கிறத அப்படியே எடுத்து படித்து சுவை டீயாக காலையில் எழுந்திரிச்சாலும் ஒரு டீ குடிக்கிறோமோ இல்லையோ, இந்த டீ குடிச்சு பாருங்கள், வெற்றியை தேடி வரும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இந்த பதிவு மிகவும் முக்கியமானது. ஒரு மனிதனுக்கு வந்து வெற்றி மேல் வெற்றி தர வேண்டும் அப்படின்னா உங்களோட உழைப்பு முக்கியம். அதே மாதிரி அவங்களுக்கு சுற்றும் சுரம், அதாவது வீட்டில் உள்ளவங்க, அப்பா அம்மா, ஃப்ரெண்ட்ஸ், அக்கா தங்கைகள், அண்ணன் தம்பி, இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ உறவுகள் அவங்களுக்கு ஒரு புஷ்அப் இருக்கும், ஒரு பேக்கப் இருக்கும். நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயத்திற்கும் பின்னாடி பின்புலமாக ஒரு உயிரோட்டம் இருக்க வேண்டும். உயிரோட்டத்திற்குள்ள ஒரு ஆட்டம் இருக்க வேண்டும். அந்த ஆட்டம் தான் நம்மளுடைய மிகப்பெரிய சக்தி முத்திரை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, என்னதான் நம்ம உருண்டு புரண்டு நின்னாலும் ஒரு தடக்கம், ஒரு தயக்கம், ஒரு தடங்கல்கள் இருக்கும், ஒரு ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு ஒரு கம்ப்ரஸ் இருக்கும். அதுதான் ஒருத்தவங்களுடைய தோல்விக்கு காரணம். ஒரு வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய ஒரு ரகசிய முத்திரையை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரகசிய முத்திரை அந்த காலத்தில் அரசர்கள் போட்டு வெற்றி கண்டது. எப்பெல்லாம் வந்து அவங்க வந்து போருக்கு போகிறாங்க, ஒரு விஷயத்துக்கு போகிறாங்க, வெற்றியை கண்டு வருவாங்க இல்லையா, அதுக்காக அந்த முத்திரையை அவங்களுடைய குருமார்கள் சொல்லி தந்த ரகசிய முத்திரை. வெற்றி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சக்கரங்கள் வந்து பல பலன் இருக்கணும், எல்லாம் நேர்கோட்டில் இயங்க வேண்டும். இப்படி இப்படி ஜிக்ஸாக்காக இருந்துச்சுனாக்கா ஒரு அலைன்மெண்ட்டில் இருக்கக்கூடாது. ஒரே நேர்கோடு தான். சிரஸ்தாரத்துலேருந்து உங்களுக்கு மூலாதாரம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு கோட்டுக்கு வந்துச்சுன்னா அதான் ஒரு நிலை. ஒரு நிலை பட்டுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக எண்ணம் நம்மளுடைய வாசமாக இருக்கும். சொல்லுவாங்க, வயித்தெரிச்சு சொல்கிறேன் நீ நல்லா இருக்க மாட்டேன்னு சொல்லும் போது அவன் சொல்கிறவன் பாரு, அவன் நல்லவனாவன், அவன் சொல்கிறதெல்லாம் பலிக்குதா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. என்ன ஓட்டத்திற்கு நல்லவன் கெட்டவங்களாம் கிடையாது. ஆனால் பவர் பாயிண்ட்ல ஒரு நிலைப்படுத்தி யார் சொன்னாலும் நடந்துடும், எது சொன்னாலும் நடந்துடும். அதுதான் உண்மையான விஷயமா தான் சொல்லுவாங்க. வயிறு எரிஞ்சு சொல்கிறேன் நல்லா இருக்க மாட்டேங்குது. இந்த வயிறு எரிஞ்சுங்கிறது தான் குன்மம். இங்கே வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய பாயிண்ட், இந்த சோலார் பிளெக்ஸ், தொப்புள் நாடி, அதில் வந்து பாயிண்ட்டை வச்சு எது சொன்னாலும் நடக்கும். ஆனால் கோபத்துலேயும் சந்தோஷத்துலேயும் இது ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து நின்றுடும். அதனால தான் சொல்லுவாங்க, ஒரு கோபத்தில் இருக்கும்போது ஒருத்தவங்க திட்டக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். சொல்கிறவங்க நல்லவங்க கெட்டவங்களா அப்படிலாம் கிடையாது. கோபத்தில் ஒருநிலைப்படுத்த இந்த நம்மளுடைய நம்மளுடைய அந்த தொப்புள் நாடி இருக்கிறதே அது ரொம்ப ரொம்ப சிறப்பானது, பவர்ஃபுல்லானது. அடுத்தது அது இங்கே துரியம், அடுத்தது வந்து உங்களுக்கு லகடம், எல்லாம் சேர்ந்து ஒரு பயிர்ப்பு. அப்போது ஒரு முத்திரை அழகாக சொல்லி கொடுத்தாங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா சூட்சம முத்திரை. ஐம்புலன் ஐந்து கை, இந்த ரெண்டு கையும் அழகாக வச்சுக்கிட்டு செஞ்சாங்க பாருங்க. சூப்பர் ஒரு தந்திரம். ஒன்றும் இல்லை, நமக்கு மைண்டுக்குள்ளே எல்லாமே இருக்கும். காய சக்தியாய் காயமாய் இருக்கும் பொழுது சக்தியாய் சத்தியமாய் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த சொல்லுவாங்க வெற்றி வெற்றி இந்த தம்பை காட்டுவாங்க பார்த்தீங்களா, அதான் இல்லை நகத்தில் வந்து ஒரு பாயிண்ட் போட்டுக்கோங்க.
அற்புதமான இந்த முத்திரை ரொம்ப சிறப்பு. நகத்தில் வந்து ஒரு மார்க்கரில் இந்த மாதிரி ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. உங்கள் ரைட் ஹேண்ட், இது ரைட் ஹேண்டில் நீங்கள் இப்படி ஒரு ரவுண்ட் அப் பண்ணி வச்சுக்கோங்க. தாங்கி பிடிக்கும் ஐந்து விரல்கள் இப்படி வச்சுக்கோங்க. அழகாக இப்படி தம்பு வச்சு இப்படி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், அப்படியே பிடிச்சிக்கோங்க, சிம்பிள். இப்போ உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வச்சு நீங்கள் அதை ஒரு நிமிடம் பார்த்தால் போதும் அந்த பாயிண்ட். ஏன்னா உயிராற்றல் ஒரு வர்ம புள்ளி இந்த நகத்துக்கு உள்ளே இருக்குது. அப்போது இந்த இரண்டு கண்களால் ஷார்ப்பாக அது போகும்போது என்ன ஓட்டம் குவியும் பொழுது இந்த பாயிண்ட்டுக்கு போகும். லென்ஸ் வைக்கிற மாதிரி, கண்ணும் லென்ஸ் மாதிரி தான். அப்போது நீங்கள் கூர்ந்து கவனிக்கும் பொழுது, கூர்ந்து ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது இங்கே ஒரு பாயிண்ட் தேவைப்படுது. அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த நான்கு விரலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களை நோக்கி இருக்கும், உங்களுடைய இதயத்தை நோக்கி இருக்கணும். நல்லா கரெக்டாக கையை தூக்கி மேலே பிடிச்சிக்கோங்க. உங்களோட ஹார்ட் சக்கராவில் இருக்கணும். இது அப்படி பிடிச்சிக்கோங்க, அவ்வளோதான், சிம்பிள். இப்போது நீங்கள் அந்த அந்த க பிளாக் பாயிண்ட் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த பிளாக் பாயிண்ட்டை சும்மா கொஞ்ச நேரம் கை வலிக்க தான் செய்யும், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. அழகாக இப்படி அழகாக சிம்பிள், வேறு ஒன்றுமே கிடையாது. இது வந்து அந்த அந்த ஹேண்ட் சக்கரா, இந்த இடத்துல ஒரு சக்கரா இருக்கும். அப்போ குதியை தூக்கி இங்கே வைக்கிறீங்க, அப்படி பிடிச்சிக்கிறீங்க. இந்த கை நீட்டி இருக்குது, அவ்வளோதான். இது கன் சுடுற மாதிரி கரெக்டாக அந்த இப்படி வச்சுக்கோங்க. இப்போ அந்த புள்ளியை பாருங்கள், நீங்கள் வரைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த புள்ளி, அந்த புள்ளியை நீங்கள் பார்க்குறீங்க, அவ்வளோதான். வேறு எதுவும் செய்ய வேணாம், பார்த்தாலே போதும். இங்கே இருக்கக்கூடியது இங்கே கிராஸ் ஆகும். இதுதான் எண்ண ஓட்டம். சூப்பரான முத்திரை முறை. இது எவ்வளோ பெரிய சயின்டிஃபிக் கான்செப்ட். நம்மளுடைய கண்லேருந்து வெளியில் இந்த எண்ணத்தோடு பிரதிபலிக்கிறது, இந்த பாயிண்ட்டுக்குள்ளே போகுது. கைகளை வந்து லெஃப்ட் ஹேண்ட் வந்து தாங்கி பிடிக்குது. நம்மளுடைய லெஃப்ட் பிரெயின் அந்த பிரெயின் வரைக்கும் போகும். கரெக்டாக பிடிக்கிறீங்க. அப்போ பாருங்கள், நம்மளுடைய இந்த தலை கட்டை விரல் என்றைக்குமே தலை, தலையோடு தலை, அதாவது சக்தியோடு சக்தி, கடவுளோடு கடவுள், அப்படி அழகாக நீங்கள் நின்று இப்படி பிடிக்கிறீங்க, அவ்வளோதான். அப்போது இது ஒரு ஸ்டாண்டு மாதிரி. இந்த கரும்புள்ளியை ஒரு நிமிடம், அதாவது கண்ணெல்லாம் ஒரு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சிமிட்டாமல் பாருங்கள். சிமிட்ட ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் கேப் விட்டு இப்படி பண்ணலாம், தப்பு கிடையாது. ஒரு நிமிஷம் இப்படி பார்த்தீங்கனாலே போதும். உங்களை மனசில் நீங்கள் என்ன நடக்கணும், என்னென்ன நினைக்க வரீங்க, வாழ்க்கையில் என்னென்னலாம் கொண்டு போகிறீங்களோ அது எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் அப்படியே நீங்கள் சொல்ல தேவை கூட இல்லை, அதுவாக ரீட் பண்ணிக்கக்கூடியது தான் இந்த அற்புதமான முத்திரை. வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய அற்புதமான ஒரு முத்திரை. இதெல்லாம் கை கண்டது. அந்த காலத்தில் அரசர்கள்லாம் சூக்க சீச்சிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூக்க சீச்சிரம்னாக்கா நம்ம சொல்லுவாங்க, இது எல்லாமே பகுப்பொருளாக வச்சுருப்பாங்க. அவனோட குருமார்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த முக்கியமான ஒரு முத்திரை. அதான் ஒவ்வொரு முத்திரைக்கும் ஒவ்வொரு உயிரோட்டம் உண்டு, உயிருக்குள் ஓட்டம் உண்டு. அதனால தான் இந்த லெஃப்ட் ஹேண்டில் ரைட் ஹேண்ட் அப்படி வைக்கிறீங்க. ஏற்கனவே இதில் புள்ளியில் வரைஞ்சிருக்கும். ஸோ ஜஸ்ட்டு, அதாவது இது வெறும் நகத்தை கூட பார்க்கலாம், ஆனால் அந்த ஒரு புள்ளி இருக்கும்போது தான் ஈர்க்கப்படும். ஸோ அப்போது கரெக்டாக அப்படி வச்சு நீங்கள் அந்த ரெண்டு ஒரு ஒரு நிமிஷம் பார்த்தாலே போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம எண்ணம் ஈடேறிவிடும், இதில் கையில் ஏறிவிடும். எண்ணத்தோடு எல்லா சக்தியும் ஏறும் பொழுது அங்கே ஒரு பெரிய ஒரு டைனமோ சுழற்சி நடக்கும்.
ஸோ அதனால இந்த முத்திரை வெற்றி மேல் வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கை கண்டது, செஞ்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். நீங்கள் இதை டெய்லி ரொட்டீனாக எப்போ பழம் செய்யலாம்னா படுக்க போகும்போது செய்யலாம், காலை எழுந்திரிச்சோன்னு செய்யலாம், குளிச்சுட்டு தான் செய்யணுன்ற அவசியம்லாம் இல்லை. எழுந்திரிச்ச உடனே நம்ம என்ன பண்ணுவோம், எடுத்து இப்படி பார்ப்போம் இல்லையா, அதே மாதிரி நல்லா கையை நல்லா ரெண்டு ரப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இப்படி வச்சு ஜஸ்ட் இப்படி பார்த்தா போதும். இது இங்கே எப்படி வச்சுட்டு பார்க்கறது, மேலே தூக்கிட்டு பார்க்கறதுலாம் வேணாம். உங்களை ஹார்ட் சக்கரா இணைய வேண்டும், உங்களோட லெஃப்ட் பிரெயின் இணைய வேண்டும், ரைட் பிரெயினுடைய தலை சேர வேண்டும். இப்படிலாம் அவ்வளோதான், ஜஸ்ட் அவ்வளோதான். ஒரு துப்பாக்கி இப்படி தூக்கி இப்படி பிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்படி வச்சு பார்க்குறீங்க, அவ்வளோதான். ஸோ இது ஒரு அழகான பகுபத முத்திரையாகும். இந்த முத்திரை வெளியில் யாருக்கும் தெரியறது கிடையாது. ஸோ அதனால தான் ஓலைச்சுவடியில் இருக்கிறத அப்படியே எடுத்து படித்து சுவை டீயாக காலையில் எழுந்திரிச்சோன்னு ஒரு டீ குடிக்கிறோமோ இல்லையோ, இந்த டீ குடிச்சு பாருங்கள், வெற்றியை தேடி வரும். அதனால தான் இதை தேடி தேடி உங்களுக்கு தேடி தேடி கண்ட பொருள் எளிதில் தொலைவதில்லை. நம்ம முன்னோர்கள் நமக்காக தேடி எழுதி வைத்த பொருள் என்றைக்குமே கெட்டு போவதில்லை, அது இல்லாமலும் போனதில்லை. அதனால் செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.